மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் பக்தி இலக்கியம் என்று சொல்லக்கூடிய சைவம் வைணவம் என்ற இரண்டு பெரும் பிரிவுகளாக வந்திருக்கக்கூடிய அந்த பக்தி இலக்கியத்தில் இருக்கக்கூடிய சைவ இலக்கியம் பற்றி இன்று நாம் சிறிது விளக்கமாக பார்ப்போம். சைவம் வைணவம் என்று இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரித்து நம்முடைய சைவத்தையும் வைணவத்தையும் வளர்த்து நம்முடைய மதத்தை நம்முடைய சமயத்தை பரப்பினார்கள். அதில் சைவத்தை பற்றி நம்முடைய முன்னோர்கள் பரப்பிய அவர்களை நாம் நாயன்மார்கள் என்று அழைக்கின்றோம். 63 நாயன்மார்கள், அந்த நாயன்மார்கள் தான் சைவத்தை வளர்த்திருக்கிறார்கள். அது வைணவம் வந்து ஆழ்வார்கள், 12 ஆழ்வார்கள் வந்து அதை அந்த வைணவ இலக்கியத்தை வளர்த்திருக்கிறார்கள். நாம் இன்று சைவ இலக்கியத்தை எந்தெந்த நாயன்மார்கள் எந்தெந்த திருமுறைகளை பாடினார்கள் என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். 12 திருமுறைகள் என்று சொல்லக்கூடியது தான் நம்ம சைவ இலக்கியம் என்று நாம் சொல்லுகின்றோம். அதில் முதல் 3 திருமுறையை பாடியவர், 12 திருமுறைகளாக பகுத்திருக்கிறார்கள். அதில் முதல் 3 திருமுறை பாடியவர் திருஞான சம்பந்தர். 4, 5, 6 அந்த 3 திருமுறையை பாடியவர் திருநாவுக்கரசர். 7ஆம் திருமுறையை பாடியவர் சுந்தரர். 8ஆம் திருமுறையை பாடியவர் மாணிக்கவாசகர். 9ஆம் திருமுறையை 9 அருளாளர்கள் பாடியவை. 10ஆம் திருமுறை என்று சொல்லக்கூடியது திருமந்திரம். திருமந்திரத்தை அருளியவர் திருமூலர். 11ஆம் திருமுறையை பாடிய அருளாளர்கள் பன்னிருவர். காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட 12 பேர் பாடி தொகுக்கப்பட்ட ஒரு நூல் அந்த 11ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. 12ஆம் திருமுறை என்று சொல்லக்கூடியது பெரிய புராணம், சேக்கிழார் இயற்றியது. இந்த 12 திருமுறைகளை தான் நம்ம சைவ இலக்கியம் என்று நாம் அழைக்கின்றோம். இந்த 12 திருமுறைகளை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி என்ற சமய சான்றோர் தான் அந்த 12 திருமுறைகளையும் தொகுத்ததாக நமக்கு செய்தி அறியப்படுகின்றது. அதில் முதல் 3 திருமுறை என்று சொல்லக்கூடியதில் பாடியவர் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் திருஞான சம்பந்தர். அவர் பாடிய அந்த பாடல்கள் முதல் 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை என்று 3 திருமுறை. அதில் முதல் திருப்பதிகம் அவர் பாடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா, தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய பிரமான் உனைநாள் பணிந்தேத்த பீடுடைய பெருமான் பெம்மான் இவனன்றோ என்று அந்த பாடலிலே அவர் பாடியிருப்பார். அதுபோல் அவருடைய பாடல்கள் எல்லாமே இசையை கலந்து அவர் பாடியிருப்பார். தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் என்று சொல்லியிருப்பார். அதுபோல தமிழ் இசையும் இரண்டர கலந்து அவருடைய பதிகங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. அதுபோல் அவர் பாடிய அந்த திருப்பதிகங்களிலே 3 திருமுறைகளிலுமே அவர் பாடிய அந்த பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை முழு முதற் கடவுளாக எண்ணி அவருடைய பாடல்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்கும். அதுபோல் இயற்கை வர்ணனை, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா பாடல் பெற்ற தலம், வைப்பு தலம் என்றெல்லாம் அந்த தலங்களை போற்றி சிறப்புற பாடியிருக்கின்றார் திருஞான சம்பந்தர். அதுக்கு அடுத்தது திருநாவுக்கரசர். அவர் நிறைய பாடல்கள்லாம் பாடியிருப்பார். அதில் 4, 5, 6ஆம் திருமுறை என்று சொல்லக்கூடிய 3 திருமுறையையும் பாடியவர் திருநாவுக்கரசர். இவரும் திருஞான சம்பந்தருக்கு அவரை போலவே இவரும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாடல்களை பாடியிருக்கின்றார். அதில் இவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னை நாயகியாகவும் தலைவனை சிவபெருமானை தலைவனாகவும் இவர் தலைவியாகவும் பாவித்து பாடுகின்ற அந்த மரபு அவருடைய பாடல்களிலே இடம்பெற்றிருக்கிறது. அதில் பார்த்திங்கன்னா நிறைய பாடல் இருக்குது. அதில் ஒரு பாடல் வந்து உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானால், அன்னையும் அத்தனையும் அன்றே மறந்தால், அகன்றால் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தால், தன் நாமம் கெட்டால் நங்கை தலைவன் தாளுக்கே என்று அவருடைய அந்த சிவபெருமானுடைய அந்த பெருமை, அதாவது முன்னம் முதல்ல அவருடைய திருப்பெயரை கேட்கின்றார். எல்லாம் நம்மெல்லாம் இறைவன்கிட்ட போய் வேண்டும் பொழுது நம்ம எனக்கு அது கொடு, எனக்கு அது வேணும், இது வேணும்னு எல்லாம் நம்ம விரும்புவோம். ஆனால் அவர் வந்து முழுமையாக இறைவனையே சரண் அடைந்ததற்கான அந்த பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அதை பார்க்கின்றோம். அதாவது தன்னையே மறந்து விட்டார். தன்னை மறந்தால் அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். அவனுடைய அப்பாவும் அவனுடைய அம்மா எல்லாரையும் அன்றே மறந்து விட்டாள். அகன்றால் அகலிடத்தால், அங்கிருந்து நீக்கிவிட்டு தன்னையே மறந்து விட்டாள். அதுதான் உண்மையான பக்தி. அதாவது திருநாவுக்கரசரை வந்து சொல்லுவாங்க, அவர் வந்து சிவபெருமானினுடைய அதாவது திருநாவுக்கரசர் வந்து என்னன்னா கொஞ்சு தமிழில் பாடியிருப்பார். அவர் வந்து விஞ்சு, அதாவது சாரி கொஞ்சு தமிழ்னா திருஞான சம்பந்தர், இவர் விஞ்சு தமிழ் திருநாவுக்கரசர். அது மாதிரி நிறைய பாடல்கள்லாம் பாடியிருப்பார். தன்னை நாயக, அதாவது தலைவனாகவும் இறைவனை தன்னை தலைவியாகவும் இறைவனை வந்து தலைவனாகவும் பாவித்து நிறைய பாடல்களை பாடியிருப்பார். அது மாதிரி நிறைய அந்த 4, 5, 6ஆம் திருமுறைகள்லாம் நிறைய பாடியிருப்பார். அதுபோல் 7ஆம் திருமுறை சுந்தரர், அவர் வந்து இறைவனையே வந்து பித்தா என்று சொல்லியதால் அவர் வந்து வன்தொண்டர் என்றும் அழைப்பார்கள். ஏன்னா இறைவனையே போய் பித்தா என்று அழைத்தார்கள். ஏனென்றால் அவருடைய அந்த வரலாற்று செய்தியெல்லாம் பார்க்கும்பொழுது அவருடைய திருமணத்தை வந்து தடுத்து நிறுத்துகின்றார். அதனால் சிவபெருமானுடைய கோலத்தில் வந்து அவர் வந்து ஒரு அந்த திருமணத்தை தடுத்து நிறுத்தியதை அவருக்கு தெரியாமல் தன்னுடைய திருமணத்தை தடுத்து நிறுத்திய ஒரு காரணத்தினால் கோபம் வந்து சிவபெருமானையே வந்து பைத்தியக்காரா அப்படின்னு பாடினார். அப்புறம் தடுத்து நிறுத்தும் பொழுது தான் அவர் உண்மையான அந்த நிலையை அறிந்து, ஐயோ இறைவனாச்சே, இவரை பற்றி நான் என்ன சொல்கிறதுன்னு சொல்லி அவர் வந்து பாட சொல்கிறாரு. என்ன என்று பாடுவதுன்னு தெரியலையே, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சுந்தரர் கேட்க, என்னை எப்படி இப்போ பைத்தியக்காரன்னு சொன்னியே அதிலேருந்தே பாடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பாடிய அந்த பாடல் தான் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்ற அந்த பாடல். அதில் வந்து அவரை வந்து வன்தொண்டர் என்று சொல்லுவாங்க. ஏனென்றால் இந்த மாதிரி சிவபெருமானை வந்து பித்தா என்று சொன்னதால் வன்தொண்டர் என்றும் அவரை அழைக்கின்றார்கள். அதுபோல் நிறைய எட்டாம் திருமுறை மாணிக்க வாசகர், அவரும் திருவாசகம், திருக்கோவையார் என்ற அந்த பாடல்களை பாடியிருக்கிறார். திருவாசகத்தில் மாணிக்க வாசகருடைய பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்லுவாங்க. அது மாதிரி திருவாசகத்தினுடைய பெருமையெல்லாம் வந்து கற்பனை களஞ்சியம் சிவப்பிரகாசர் ஒரு பாடலை சொல்லியிருப்பார். திருவாசகம் இங்கொருகால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்துக கண்கள் தொடுமணற் கேணியின் சுரந்தி நீர் பாய மெய்மயிர் படுப்ப விதிர் விதிர் பெய்தி அன்பராகுனரன்றி மண்பதை உலகில் மற்றையர் இலரே என்று சொல்வார். அப்போ திருவாசகத்தை இங்கே சொல்லும் பொழுது தண்ணீர் வந்து அப்படியே கண்ணீர்லேருந்து அப்படியே ஆறா பெருக்கெடுத்து ஓடும். அப்படிப்பட்ட அந்த நிலையில் அந்த திருவாசகத்தை பாடியிருப்பார். அதனால தான் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு முருகார் என்றெல்லாம் அவருடைய பாடல்களில் இருக்கின்றது. அவரை வந்து பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகர் அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னு அவருடைய பாடலில் இருக்கும். அழுது அடியடைந்த அன்பர்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் திருஞான சம்பந்தர் வந்து குழந்தையாக இருக்கும்பொழுது அவருக்கு அருள் கொடுத்தாரு. திருநாவுக்கரசருக்கு இந்த மாதிரி ஒரு நிலையில் அருள் கொடுத்தாரு. ஆனால் மாணிக்க வாசகர் வந்து அழுது அழுது அந்த சிவபெருமானை வந்து அடி சேர்ந்தார். அவர் வந்து திருஞான சம்பந்த, அதாவது மாணிக்க வாசகர் வந்து அழுது அடியடைந்த தொண்டர் என்று அழைக்கின்றோம். நன்றி. அடுத்த வகுப்பில் நம்ம மீதி இருக்கிறத அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி.